யாழ். மயிலிட்டி தெற்கு கட்டுவனை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் நகுலாம்பிகை சதாசிவம் அவர்கள் 6/9/2024 வெள்ளிக்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான குட்டித்தம்பி தங்கம்மா தம்பதிகளின் அருமை மகளும், காலஞ்சென்ற சதாசிவம் அவர்களின் அன்பு மனைவியும், காலஞ்சென்றவர்களான ரத்னசிங்கம், குலசிங்கம், பரராஜசிங்கம் மற்றும் ராணி குணசீலன், புனிதவதி தேவேந்திர ராஜா, தவமணி தேவி விஜயரட்னம், புஷ்பா கருணாகரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலஞ்சென்று மகாசிவம், சச்சிதானந்த சிவம், பராசக்தி, தில்லைநாயகி, ஜோகநாயகி, தேவநாயகி ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், சதானந்தன், ஜெயானந்தன், சாந்தினி, மாலினி, சிவகங்கன் ஆகியோரின் பாசமிகு தாயாரம், பத்மினி, ஸ்ரீதரன், சசிகலா, செல்வரஞ்சன், காலஞ்சென்ற நடேசப்பிள்ளை மற்றும் சுமுதினி ஆகியோரின் பாசமிகு மாமியாரம், டிஷானி, லவன், ரஜிதா, சோபியா, கனிதா, நிவேதா, ஜெனிதா, கௌசலா, துஷிகா, துஷிந்தா, ஷர்மிலி, பவித்ரா, லம்போதரா ஆகியோரின் அன்பு பேத்திகம், தருண், கரிஷ், ஹாஷினி, டிஜோனன், விஸ்வா, கிஷான், ரோஷ்னி, அலைனா, கேலின் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விபரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.